இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, அருளும் நீதியும் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். வியத்தகு செயல்களால் என்னை காப்பவரே நன்றி கூறுகின்றேன். யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரேலில் காக்கப்பட்டோரை திருப்பி கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாக வாக்கு தந்து உமது ஊழிய பாதையில் துணிவுடன் நடக்க கிருபை தந்த தயவிற்கு நன்றி இயேசுவே. உமது பரிசுத்த பாதையில் என் ஆன்மாவை நம்பிக்கையில் வளர்க்கவும் என் குடும்பத்தினரையும் என் அயலாரையும் உமது பாதையில் முன்னேற்றவும் ஆற்றல் தாரும். ஆண்டவரே, என் வாயை தொட்டு உமது உயிருள்ள சொற்களை என் வாயில் வையும். ஆண்டவரே இயேசுவே, உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்றவரே, இந்த நாளில் என்னை விடுவிக்க என்னுடன் வழி நடந்து வர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.